கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவிலில் இருபத்தி ஏழாம் ஆண்டாக கார்த்திகை மகா தீபம் ஏற்றப்பட்டது. கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவிலில் இருபத்தி ஏழாவது ஆண்டாக கார்த்திகை மகா தீபம் ஏற்றப்பட்டது. அதனை செம்மேடு ஊர் பொதுமக்களும் செல்வபுரம் ஊர் பொதுமக்களும் இணைந்து இந்த மகா தீபத்தை ஏழாவது கிரிமலையிலும் பூண்டிமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள சிவன் கோவிலிலும் மகா தீபம் ஏற்றினார்கள். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஏழாவது கிரிமலையில் கார்த்திகை மற்றும் மார்கழி மாதம் முழுவதும் தொடர்ந்து அணையா தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். இந்த மகா தீபமானது நானூற்று ஐம்பது லிட்டர் நெய் ஊற்றி ஐநூற்று ஐம்பது மீட்டர் காடா துணியில் சுற்றி வைத்து இரவு எட்டு மணிக்கு மகா தீபத்தை ஏற்றினார்கள். இந்த மகா தீபம் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை போன்று மூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். மகா தீபத்தை வி சி கே வெள்ளியங்கிரி குடும்பம் சார்பில் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் நமச்சிவாயா. இது தென்கைலம் என்கின்ற வெள்ளிங்கிரி மலை அடிவாரம். இந்த மகா தீபம், கார்த்திகை மகா தீபம் இருபத்தி ஏழு வருஷமா நாங்கள் இதை வழிபட்டு வந்துட்டுருக்கிறோம். நானூற்றம்பது லிட்டர் நெய்யும் ஐநூற்றம்பது மீட்டர் காடாவும் வச்சு திருவண்ணாமலையில் மாதிரி நாங்கள் இந்த தீபத்தை வழிபட்டு வந்துட்டுருக்குறோம். செம்மேடு, செல்வபுரம் ரெண்டு ஊரும் இணைஞ்சு நாங்கள் இந்த தீபத்தை வழிபட்டுருக்கிறோம். ஏழாவது கிரிமலையிலையும் இந்த தீபத்தை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். இப்போ இங்கே எட்டு மணிக்கு இங்கேயும் இந்த தீபத்தை வழிபட்டுருக்கிறோம். இதில் செல்வபுரம் ஊர் மக்கள், செம்மேடு ஊர் ஊர் மக்கள், மொத்தம் வெளிமக்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு ஐயாயிரம் பேர் கலந்து இந்த தீபத்தை நடத்திட்டு இருக்கிறோம். இது இருபத்தி ஏழாவது வருஷமாக நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.